Mahanadi சீரியலில் இப்போ ஒரு பக்கம் வந்து குமரன் அண்ட் நிவின் ரெண்டு பேரும் போயிட்டு விஜயை தேடலாம் அப்படின்னு கிளம்பி போயாச்சு. இந்த பக்கம் நம்ம கங்கா. ஸோ கங்கா வந்து யமுனா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது எல்லா விஷயமுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்கா, 4 மாதம் வரைக்கும் வெளியில் சொல்லவே இல்லை அப்படின்னு உடனே, அப்படியாக்கா, ஐயோ நான் தப்பாகவே நினச்சிட்டேன் அக்காவை, நான் பண்ணது பெரிய தப்பு, நிவினே இதையும் சேர்த்து வச்சு பேசிட்டேன், ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்ட்டு. சரிக்கா நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு கிளம்பி வந்தாலும் காவேரி மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் பேசிடாதடி அப்படின்னு சொல்லும் போது, இல்லைக்கா நான் எப்படிக்கா பேசுவேன், நான் பேச மாட்டேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அடுத்து யமுனா ஒரு பக்கம் கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து காவேரி வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம விஜய்க்கு கால் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்றா அப்படின்ட்டு பண்ணுறாரு அப்படின்ட்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி விட்டுறாங்க காவேரி நம்ம விஜய்க்கு. விஜய் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போயிட்டு ஒரு இடத்துல நிறுத்தி சரி என்னதான் இருக்குது ஃபோனில் பார்க்கலாம் அப்படின்ட்டு நிறைய மிஸ் கால் இருக்குது காவேரி கிட்டேருந்து வாய்ஸ் நோட்டை வந்து அனுப்பியிருக்கதையும் பார்த்துறாரு. ஓப்பன் பண்ணி கேட்குறாரு. கேட்டால் அவருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்ன இந்த மாதிரி காவேரி சொல்லியிருக்கா, அதுவும் அத்தை நம்மளை பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க, உடனே நம்ம கிளம்பி போகணுமே அப்படின்னு கார் எடுத்துகிட்டு வராரு. வந்த உடனே விஜயும் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே காவேரி ஓடி போய் பார்க்குறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது தெரியாமல் நிற்கிறாங்க. காவேரி கண்ணில் கண்ணீராக கொட்டுது. இப்போ வாங்க தம்பி அப்படின்னு கூப்பிடுறாங்க. சாரதா அதிசயமாக உள்ள வந்து உட்காந்த உடனே, இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் நடிச்சிட்டு இருந்தீங்க காசுக்காக அப்படின்லாம் தான் நினச்சிட்டு இருந்தேன், வாங்கின காசுக்கு இவன் நடிச்சிட்டு வந்துட்டானே, ஆனால் வந்து இப்போ தான் தெரிஞ்சிச்சு எனக்கு எல்லா உண்மையுமே. இனிமேல் நீங்கள் பேர் பிரிஞ்சிருக்கிறதுல எந்த ஒரு நியாயமுமே கிடையாது. எனக்கு ஆசை தான் அவங்களோட அனுப்பி வாழ வைக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் நான் அனுப்ப மாட்டேன். ஏன்னு கேளுங்க, உங்கள் சித்தியும் உங்களோட பாட்டியும் வந்து டிவோர்ஸ் கேட்குறாங்க, அதுவும் நீங்கள் கேட்டதாக கேட்டு கேட்குறாங்க. அப்படி இருக்கப்ப என் பொண்ணு எப்படி அங்கே நிம்மதியாக இருப்பா, நான் அனுப்பி வைப்பேன் அப்படின்னு கேட்கும்போது எனக்கே தெரியவே தெரியாத அத்தை அப்படின்னு உடனே, இங்கே பாருங்கள் நான் அனுப்புகிறேன், ஆனால் அவங்களே வந்து கூட்டிகிட்டு போகணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணிங்கன்னா நான் அனுப்புகிறேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சாரதா பேசணுன்னு, சரி நான் போயிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விஜய் ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு வீட்டுக்கு போகிறாரு. கண்டிப்பாக வீட்டுக்கு போய் அங்கே கோவப்பட போகிறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.